வணக்கம் ஆன்ட்டி. என்னடி அம்மாவை கூப்பிட்டு வந்திருக்க?
பின்ன என்னப்பா, உன்கிட்ட எத்தி நாளா லவ் மேட்ரை வீட்டில் ஓப்பன் பண்ணி மேரேஜ் பிச் பண்ணலான்னு சொன்னா என் பேச்ச கேட்கவே மாட்ற. பயம் பயம் சொல்லி தள்ளி போட்டுனே போற.
அத்தான்பா, அத்தான் இன்னைக்கு லவ் மேட்ரை ஓபன் பண்ணிக்கின்னு மேரேஜ் ஃபிக்ஸிங்கா கேன்சலிங்கான்னு பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கோம். வீட்டுக்குள்ள வரலாமா?
ஒரு நிமிஷம் ஆன்ட்டி, அம்மா கிட்ட கேட்டு வந்துடுறேன்.
என்னது
ஆ சரி,
அம்மா.
அவன் போயினே இருக்கிறான்.
அவன் கேட்கட்டும். மா, இதான் நான் வாழ போற வீடு. வா, சோத்தாங்கலத்தை சொல்லா. ஆ, யாழ் வீடு மஜாவா இருக்குதுலம்மா.
போலாம்.
ஆ
இல்ல
என்னடா சொல்ற?
வந்துட்டாங்கம்மா.
வாங்க சம்மந்தி, வந்து இப்படி குந்துங்க. அட ஆமா சம்மந்தி, என்ன அப்படி பார்த்து நிற்கிறீங்க, வந்து குந்துங்க.
முடிவே பண்ணிட்டாங்களா?
அப்புறம் சம்மந்தி, நாங்கள் நார்த் மெட்ராஸ்காரங்க. என் புருஷன் புதுப்பேட்டையில் ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்குது. பொண்ணுக்கு 50 சவரம் போட்டுக்கிறோம். கல்யாண செலவை பற்றி நீங்கள் ஒரியே பண்ணிக்காதீங்க. புள்ளைய நல்லா படிக்க வச்சிருக்கோம். பார்க்கறதுக்கு ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, பயங்கர சாப்பிட்டு பொண்ணு.
மா, சாப்பிட்டுலாம் இல்லையேம்மா.
அப்படிதான் சொல்லணும்.
என் பையனும் சாஃப்ட் தாங்க.
அப்படி போடு. அப்ப ரெண்டு பேருக்கும் பர்ஃபெக்ட் மேட்ச் தான்.
அதெல்லாம் ஓகே. பட் கல்ச்சரலி நீங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கீங்க. லைக் உங்க ஸ்லாங்கு, உங்க பிஹேவியர் எல்லாம்.
என்ன சம்மந்தி பிஹாரு, எங்க ஸ்லாங் மட்டும்தான் இப்படி, ஆனா பாசத்துல வேற மாதிரி உங்களை விட அதிகமாவே காட்டுவோம்.
புரியுதுங்க. பட் இருந்தாலும்.
உங்களை மாதிரி பெரிய ஏரியாவில் இருக்கிறவங்கெல்லாம் ஆரையும் நம்ப மாட்டீங்க. பக்கத்து வீட்டில் ஆறு இருக்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு கூட பார்த்துக்க மாட்டீங்க. ஆனால் நாங்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க. நம்ம ஏரியாவில் இருக்கிற எல்லாருமே சொந்தக்காரங்க தான். என்னம்மா
ஆமாம்மா.
இல்லைங்க, அப்படிலாம் சொல்லலை. பட் நாளைக்கு என் பையனுக்கு குழந்த பிறந்து அவன் உங்கள் வீட்டுக்கு வந்தா அந்த ஸ்லாங்கெல்லாம் கற்றுப்பான். அவனை ஸ்கூலில் கான்வென்ட்ல சேர்த்தா கிண்டல் பண்ண மாட்டாங்களா?
என்ன சம்மந்தி, நம்ம வீட்டு புள்ள அத்தை கத்துக்குனா என்ன தப்புங்கிறேன். மெட்ராஸ் பாஷை அத்தானே. ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு பாஷை பேசுறாங்க. நம்ம ஊர்ல அத்தை பேசுறோம். அத்தை நம்ம புள்ள கத்துக்கின்னு போய் பள்ளிக்கூடத்துல பேசுனா ஆறு கலாய்ப்பாங்க. என்ன பாப்பா நான் சொல்றது?
மா, இவங்களுக்கு இதை புரிய வைக்கணும்னு எந்த அவசியமே இல்லைம்மா. ஏன் சொல்ல, அவங்க நம்மளை பார்க்குற பார்வையே ரொம்ப தப்பா இருக்குது. ரொம்ப ஸ்டீரியோ டைப் பண்ணி வச்சுக்கிறாங்கம்மா. அதனால இந்த சம்மந்தம்லாம் ஒன்றும் நமக்கு தேவையே இல்லை. கிளம்பலாம் வா.
ஐயோ, அப்படி சொல்லலை. படத்துலலாம் உங்க ஏரியா சைடெல்லாம் கொஞ்சம் மோசமாக காமிச்சு பண்ணியிருக்காங்களா, அதான் பயமா இருக்கு. அங்க இருக்கிறவங்கெல்லாம் சரியா படிக்க மாட்டாங்கன்னு அப்படி இப்படி இருப்பாங்கன்னு வேற காட்டியிருக்காங்களா, அதனால தான்.
<laughs> படிய மாட்டோமாமே, என்னம்மா பேசுறாங்க? Do you think you guys living down here knows everything? What they show us in movies is just for entertainment. And gone were those days where people used to be wrong in North Madras. But now everyone are educated and civilized enough. And there are some bad things happening here too. Should we also judge you guys because of that? No, right? If you people are judging us by our slang or what we wear or how they portray us in movies, I think you guys should change. It has nothing to do with our slang. Polama.
எனக்கு பொண்ணு ஓகே.
That's good. அதான் என் அத்தை. என்ன பேபி, கல்யாணம் பண்ணிக்கலாமா?